அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அதாவது வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து நான் ஏற்கனவே வந்து என்ன சொன்னேன்னா வந்து ராகு காலத்தை பற்றிய ஒரு வீடியோ வந்து ஏற்கனவே போட்டிருந்தேன். ராகு காலத்தை வந்து ராகு காலம் யமகண்டத்தை வந்து நாம் எப்படி பயன்படுத்துவது, அதில் என்ன வழிபாடு பண்ணுவது, என்ன காரணத்திற்காக வழிபாடு பண்ணுவது என்பதை வந்து ஏற்கனவே ஒரு வீடியோ நான் போட்டிருந்தேன். இப்போ அதன் தொடர்ச்சியாக ராகு காலத்தை மட்டும் நாம் பயன்படுத்தி எப்படி வந்து என்ன சொல்கிறான்னா நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து வெற்றி பெறுவது, ராகு காலத்தில் வந்து என்ன எப்படி வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிறத வந்து என்ன சொல்கிறான்னா நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். அப்போ ராகு கால வழிபாடுக்கு என்ன ஒரு தேவையான பொருள் இருக்கும் இல்லையா? ஒரு நல்ல காப்பர் அல்லது வந்து என்ன சொல்லலான்னா வந்து பித்தளையில் வந்து என்ன சொல்லலான்னா வந்து இது இருக்கு இல்லையா, என்னது இந்த சர்ப்பம், ஐந்து தலை உள்ள சர்ப்பம், ஐந்து தலை உள்ள சர்ப்பத்தை வீட்டில் வந்து வாங்கி வச்சுக்கிடுங்க. அது வந்து ஒரு பெரிய நெகட்டிவ் அப்படின்னு எல்லாரும் நினைக்காதீங்க. ராகு காலத்தோடைய ஒரு பெரிய கொடிப்பினை என்பது வந்து கண்டிப்பாக உண்டு. அந்த கொடிப்பினையை வந்து நாம் வந்து பயன்படுத்துவதற்கு தான் அதை வந்து எப்பயுமே ஒரு மனிதன் வந்து ஒரு வழிபாடு பண்ணினான் என்று சொன்னால் அதற்கு ஏதாவது ஒரு சிம்பல் என்று சொல்லக்கூடிய கடவுள் வந்து கண்டிப்பாக இருக்கணும். அந்த கடவுள் வந்து நமக்கு வந்து என்ன சொன்னான்னா இல்லை என்று சொன்னால் நமக்கு வந்து என்ன சொன்னால் மனம் அதில் வந்து லாய்க்காது. ஒரு எப்பயுமே ஒரு புள்ளி நமக்கு வேணும். அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா நீங்கள் வந்து இது கடைகளில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஐந்து தலையுள்ள நாகர் கண்டிப்பாக கிடைக்கும். அதை வாங்கி வச்சுக்கிடுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் வந்து நாம் நாம் என்று சொல்லக்கூடிய தனி மனிதன் சிறப்பாக இருக்க எந்த ராகு காலத்தை பிடிக்கணும், நம்முடைய ஏழாம் பாவம் என்று சொல்லக்கூடிய களத்திரம் சார்ந்த விஷயத்தில் நாம் வெற்றி பெறுவதற்கு எப்படி இருக்கணும், நம்மளுடைய நாலாம் பாவம் என்று சொல்லக்கூடிய குடும்பம் குடும்பம் தாய், வண்டி, வாகனம், வீடு போன்றவற்றில் நாம் எப்படி இருக்கணும், அதற்கடுத்து நம்மளுடைய தொழில், இந்த தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து நாம் எப்படி இருக்கணும், என்ன பண்ணணும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் தெரிஞ்சு அதற்கேற்ற வழிபாடு முறைகளை நீங்கள் முறையாக செய்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை கண்டிப்பாக மாறும். அப்போ ஒரு தனி மனிதன் உங்களுடைய லக்கணம் வலிமையாக இருப்பதற்கு, நீங்கள் வந்து ஒரு ஸ்டெபனான நபராக இருப்பதற்கு, நீங்கள் ஒரு முதுகெலும்புள்ள மனிதராக மாறுவதற்கு, எதை கண்டும் வந்து ஒரு அஞ்சாத தன்மை உடையவராக வருவதற்கு நீங்கள் பயன்படுத்த வேண்டிய ராகு காலம் ஞாயிற்றுக்கிழமை நாலரை டு ஆறு. இதில் வந்து என்ன செய்யணும், அந்த சர்ப்ப கிரகமாகிய அந்த நாகரை வந்து என்ன செய்ய எடுத்து வைத்து ஒரு சின்ன தட்டில் எடுத்து வச்சு ஒரு ஐம்பது மில்லி பால், அதில் ஒரு கால் ஸ்பூன் வந்து என்ன சொன்னான்னா வந்து மஞ்சள் பொடி கலந்து நீட்டாக வந்து என்ன சொன்னான்னா வந்து அந்த நாகருக்கு அபிஷேகம் செய்து ஒரு தேங்காயை இரண்டாக உடைத்து அதுக்கு அதுக்கு அடியில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து தேங்காய் இரண்டாக உடைத்து வந்து என்ன சொல்கிறான்னா அந்த ஒரு தட்டில் ஒரு தட்டில் வந்து என்ன சொன்னாங்கன்னா வந்து ஒரு கால் கிலோ கரு உளுந்தம்பருப்பு கரு உளுந்தம்பருப்பை வந்து வை வச்சு அடியில் பரப்பி அது மேலே தேங்காயை வைத்து நல்லெண்ணெய் தீபம் அல்லது நெய் தீபம் ஏற்றணும். நல்லெண்ணெய் தீபம் அல்லது நெய் தீபம் ஏற்றி ஏற்றி கிழக்க பார்த்து ஏற்றணும். வடக்க பார்த்து உட்காந்துக்கிட்டு என்ன சொல்கிறாருன்னா வந்து ராகுவுடைய காயத்ரி மந்திரமாகிய ராகுவுடைய காயத்ரி மந்திரம் என்ன சொல்கிறாருன்னா வந்து ஓம் இருக்குது, ஏற்கனவே புக்குகளெல்லாம் கிடைக்கும். ஓம் அர்த்தகாயம் மகாவீரியம் சந்திராதித்ய விமர்தனம் சிம்கிகா கற்ப சம்பூதம் தம் ராகும் பிரணமாமியகம். இவ்வளோதான். ஓம் அர்த்தகாயம் மகாவீரியம் சந்திராதித்ய விமர்தனம் சிம்கிகா கற்ப சம்பூதம் தம் ராகும் பிரணமாமியகம். இதை வந்து பதிமூணு தடவை சொல்லலாம், இருபத்தெண்டு இருபத்தி ரெண்டு தடவை சொல்லலாம், நாற்பது தடவை சொல்லலாம். சைடில் கூட்டுனா வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நாலு வரணும். இப்படி வந்து என்ன சொல்கிறான்னா நீங்கள் சொல்லி ஒன்றரை மணி நேரம் அந்த விளக்கு எரியணும். ஒன்றரை மணி நேரம் நீங்கள் நாற்பது தடவையோ அல்லது வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நூற்றி மூணு தடவையோ சொல்லி உங்களுக்கு எவ்வளவு லாய்ச்சி இழுத்து கொண்டு போக முடியுமோ அவ்வளோ தூரத்துக்கு இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். சொன்னீங்கன்னா உங்களுடைய லக்கணம் வந்து கண்டிப்பாக பலப்படும். உங்களுடைய லக்கணம் வந்து கண்டிப்பாக பலப்படும். அப்போ நம்மளுடைய லக்கணம் பலப்படும் போது என்ன சொல்கிறான்னா வாழ்க்கையில் வந்து என்ன சொல்கிறான்னா நாம் எதையும் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு வலிமை நம்மளிடம் கண்டிப்பாக வந்துடும்.
அதற்கடுத்து இது வந்து என்ன சொல்கிறான்னா லக்கணம் நன்றாக இருக்கும். சரி, லக்கணம் நன்றாக இருந்த பிறகு ஏழாம் இடம் நல்லா நல்லா இருக்கணும் இல்லையா? ஏழாம் இடத்துல இருக்கிற பிரச்சனைகள், தன்மைகள், கல்யாணம் ஆகாதவன், கல்யாணம் ஆகி பிரச்சனையாக இருக்கிறவன், களத்திர தோஷம் உடையவர்களுக்கு உண்டான பிரச்சனைகள் எல்லாம் தீர வேண்டும் என்று சொன்னால் சனிக்கிழமை ராகு காலம். சனிக்கிழமை ராகு காலம் அப்படின்னு சொல்லி வரும்போது ஒம்பது ஒம்பது டு பத்தரை, ஒம்பது டு பத்தரை, அந்த ஒம்பது டு பத்தரை அந்த ராகு காலத்தில் சனிக்கிழமை ராகு காலத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒம்பது டு பத்தரை, ஒம்பது டு பத்தரை ராகு காலத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இதே மாதிரி சர்ப்பத்தை எடுத்து வைத்து நல்லா வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த ராகு காலத்தில் நாம் வந்து என்ன அந்த நாகரத்தை எடுத்து வைக்க போகிறோம். ஆனால் பாலில் சந்தனம் கலக்கணும். பாலில் நல்லா சந்தனம் கலந்து வந்து என்ன சொல்லலான்னா வந்து அபிஷேகம் செய்து இதற்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நெய்யும் போடலாம், தேங்காயில் நெய்யும் போடலாம். அதே மாதிரி தட்டில் வந்து கருவுளுந்தம் பருப்பு ப பரப்பணும், நெய்யும் போடலாம். அல்லது என்ன சொல்கிறான்னா வந்து நல்லெண்ணெயும் ஊற்றலாம். ஊற்றி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீட்டாக அழகாக வந்து என்ன சொல்கிறான்னா நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த மந்திரத்தை வந்து அழகாக சொல்லி கொஞ்சம் பூ போடணுன்னா போட்டுக்கலாம், செவ்வரளி பூ போட்டுக்கலாம், என்ன பூ போனாலும் போட்டுக்கலாம். போட்டு இந்த கருவுளுந்துக்கு மேலே வச்சு என்ன சொல்லலான்னா வந்து தீபம் ஏற்றி ஒன்றரை மணி நேரம் சனிக்கிழமை ஒம்பது டு பத்தரை ராகு காலத்தில் வந்து நீங்கள் இந்த வழிபாடை செய்தீர்கள் என்று சொன்னால், ஒம்பது டு பத்தரை ராகு காலத்தில் செஞ்சீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கண்டிப்பாக கலத்திர கலத்திர பாவத்தில் இருக்கின்ற பிரச்சனைகள் தீர்ந்து நிம்மதியாக இருப்பீர்கள். கலத்திர பாவத்தில் இருக்கிற பிரச்சனை தீர்ந்து நிம்மதியாக இருப்பீர்கள். இந்த தேங்காயை வந்து வீட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கரு உளுந்தை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனையெல்லாம் கிடையாது. இதில் இன்னொன்று வச்சுக்கலாம், ரெண்டு உளுந்த வடையும் தாராளமாக வச்சுக்கலாம். அந்த உளுந்த வடையில் என்ன சொல்கிறான்னா வந்து அந்த ஓட்டையில் வந்து என்ன சொன்னான்னா தேன் ஊற்றி அந்த உளுந்த வடையை வந்து என்ன சொன்னால் ஒன்றரை மணி நேரம் கழித்து காகத்திற்கு வந்து நாலாக எட்டாக பிச்சா வச்சுக்கலாம். இதனால் சனிக்கிழமை ராகு காலத்தில் வந்து ஒரு மனிதன் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ராகு காலத்தில் இந்த மாதிரி வழிபாடு பண்ணினால் கலத்திரம் சார்ந்த, குடும்பம் சார்ந்த, கல்யாணம் சார்ந்த, ஏழாம் பாவம் சார்ந்த விஷயத்தில் நீங்கள் வெற்றி வீரனாக திகழ்வதற்குண்டான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. அதற்கடுத்து நாலாம் பாவம் நல்லா இருக்கணும்ல, வீடு வண்டி வாகனம் வசதிகள் எல்லாம் வந்து கண்டிப்பாக வரணும்ல. அதற்கு புதன்கிழமை ராகு காலம். புதன்கிழமை ராகு காலம் பனிரெண்டு டு ஒன்றரை, பனிரெண்டு டு ஒன்றரை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இதே மாதிரி என்ன செய்யணும், நாகர் எடுத்து வைங்க. அந்த நாகர் எடுத்து வச்சு அந்த நாகருக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பன்னீர் அபிஷேகம் செய்யுங்கள். வேறு பால் அபிஷேகம் செய்ய வேண்டாம், பன்னீர் அபிஷேகம். பன்னீர் அபிஷேகம் நல்ல பன்னீர் வாங்கி அந்த பன்னீர் அபிஷேகம் செய்து தட்டில் வந்து கருவுளுந்தை பரப்பி தேங்காயை உடைச்சி அதில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நெய்யோ நல்லெண்ணெயோ போடலாம். நிவேதானமாக உளுந்த வடை வைத்து அதில் அந்த உளுந்த வடையில் வந்து தேனை ஊற்றி நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ராகுவுடைய காயத்ரி மந்திரத்தை நன்றாக அழகாக சொல்லி ஒன்றரை மணி நேரம் விளக்கெரிய விட்டு ஒன்றரை மணி நேரம் கழிச்சேன் சார் காகத்திற்கு உளுந்த வடையை வச்சிடலாம். கருவுளுந்தை வீட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், தேங்காயை யூஸ் பண்ணிக்கலாம். அதற்கு அடுத்து தொழில் சிறப்பாக ஓட வேண்டும் என்று சொன்னால் செவ்வாய்க்கிழமை ராகு காலம் மூணு டு நாலரை. இப்போ நான் பேசிகிட்டு இருக்கிற நேரம் மூணு டு நாலரை, நான் மூணு டு நாலரை ராகு காலத்தில் தான் பேசிகிட்டு இருக்கேன். அப்போ வந்து என்ன சொல்கிறேன்னா செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் அந்த சர்ப்ப நா சர்ப்ப கிரகத்தை நாகரை எடுத்து வைத்து என்ன அபிஷேகம் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் ஏற்கனவே உடைக்கிங்கள்ல தேங்காய், அதில் தண்ணி இருக்கும்ல, அந்த தண்ணியோடு கொஞ்சம் வந்து என்ன சொல்கிறான்னா பன்னீர் சேர்த்துக்கிடுங்க. அந்த தண்ணியோடு கொஞ்சம் பன்னீர் சேர்த்துக்கிட்டு நாகருக்கு அபிஷேகம் பண்ணி சந்தனம் குங்குமம் வச்சு அதுக்கு கொஞ்சம் பூ போட்டு இதில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா நெய் தீபம் ஏற்றணும். நெய் தீபம் ஏற்றி ரெண்டு உளுந்த வடை நீட்டாக வச்சு அதில் தே இதில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஓட்டையில் வந்து என்ன சொன்னால் தேன் ஊற்றி ஒன்றரை மணி நேரம் விளக்கெரிய விட்டு ஆட்டோமேட்டிக்காக என்ன செய்யணும், நல்லா மந்திரத்தை வந்து ஓம் அர்த்தகாயம் மகாவீரியம் சந்திராதித்ய விமர்தனம் சிங்கிகா கற்ப சம்பூதம் தம் ராகும் பிரணமாகமகம் என்ற மந்திரத்தை அழகாக ராகம் போட்டு சொல்லலாம். அல்லது ராகுவுக்கு இன்னொரு மந்திரம் இருக்குது, அறவெனும் ராகு ஐயனே போற்றி கரவாதருள்வாய் கஷ்டங்களை நீக்கி அனைத்திலும் வெற்றி பெற அருள்புரி ராகுக்கணியே ரம்பியா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தையும் சொல்லலாம். சைடில் கூட்டுத்தொகை நாலு வரணும். அப்படி நீங்கள் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து முறையாக இந்த வழிபாடு செய்தீர்கள் என்று சொன்னால் ஒரு ஜாதகத்தில் இருக்கிற ஒன்று நாலு ஏழு பத்து ஒன்று நாலு ஏழு பத்து என்று சொல்லக்கூடிய கேந்திரஸ்தானங்கள் வலிமையாகி கேந்திரஸ்தானங்கள் வலிமையாகி உங்களுக்கு என்ன சொல்கிறான்னா வெற்றி வாய்ப்பை குடும்பம் சார்ந்த விஷயத்திலும் தனி மனிதன் சார்ந்த விஷயத்திலும் கலத்திரம் தொழில் சார்ந்த விஷயத்திலும் உங்களுக்கு நன்மைகளை கொடுத்து வாழ்க்கையில் வந்து சிறந்து விளங்க இந்த ஞாயிற்றுக்கிழமை ராகு காலம், சனிக்கிழமை ராகு காலம், புதன்கிழமை ராகு காலம், செவ்வாய்க்கிழமை ராகு ராகு காலத்தை நீங்கள் பயன்படுத்தினீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கை சீரும் சிறப்புமாகவும் வெற்றியோடும் இருப்பதற்கு இது ஒரு அற்புதமான அருமருந்து. இந்த அருமருந்தை நீங்கள் உங்களுக்கு எது தேவையோ இந்த நாளில் வந்து எது வந்து உங்களுக்கு வந்து என்ன சொன்னால் முக்கியமான தேவை, இப்போ எதில் வந்து நீங்கள் டெபிசிட்டாக இருக்கீங்களோ அந்த டெபிசிட்டுக்கு உண்டானதை நீங்கள் பயன்படுத்தினீர்கள் என்று சொன்னால் தாராளமாக நாளை பயன்படுத்தலாம். ஏன்னா இதில் எதில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சனிக்கு ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தை பயன்படுத்திடுவீங்க, சனிக்கிழமையை கூட பயன்படுத்திடலாம். புதன்கிழமை ராகு காலம் பன்னெண்டு டு ஒன்றரை, செவ்வாய்க்கிழமை ராகு காலம் மூணு டு நாலரை. இதெல்லாம் பயன்படுத்தணும். பயன்படுத்தினால் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா கண்டிப்பாக மாறும். இது வந்து என்ன சொன்னால் ஒரு செலவில்லா பரிகாரம், வீட்டில் வச்சே செஞ்சுக்கலாம் என்று கூறி செய்யுங்கள். கண்டிப்பாக வாழ்க்கையில் வெற்றி பெறுவீர்கள். கவலைப்படாதீர்கள். இறைவனை நம்புங்கள். மாதா பிதா குரு தெய்வத்தை நம்புங்கள். இவர்களை தவிர நமக்கு யாருமே இல்லை என்பதை கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது கழுகுமலை ஜோதிடரசு ராயல் வி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம்.